அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகால modi தலைமையிலான ஒன்றிய பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு செய்த சிறப்பு திட்டங்கள் என்ன? தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ரூபாய் வரி தந்தால் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே திருப்பி தருவது ஏன்? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ரூபாய் கூட வெள்ள நிவாரண நிதி வழங்காதது ஏன்? இதற்கெல்லாம் பதில் சொல்வாரா இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்கள்? இதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தவுடன் ஏதோ வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக நன்மை செய்ததை போல ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார களத்தில் ஒரு பொய்யை மட்டுமே இன்றைக்கு நாட்டு மக்களிடையே பேசிக் கொண்டிருக்கின்றார் இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi. அவர்களுக்கு ஜால்ரா தூக்குகின்ற பாஜகவினுடைய கூட்டணி கட்சி மற்றும் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் தற்போது தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் தமிழ்நாட்டுக்கு எந்த சிறப்பு திட்டங்களையும் கொண்டு வராத பாரதிய ஜனதா கட்சி எந்த முகத்தை வைத்து இங்கே வாக்கு சேகரிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றதல்லவா? அந்த கேள்விக்கான பதில் modi அவர்களிடத்திலே இருக்கின்றதா என்பதைத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நான் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களிடத்திலே பதில் இருக்கின்றதா? அப்படி பதில் இருந்தால் இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்கள் பதில் சொல்வாரா? பாஜக ஆட்சியில ஊழல் ஒழிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னீங்க, ஆனா ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக சிஏஜி அறிக்கை வெளியிட்டதே, இதற்கு உங்கள் பதில் என்ன? பதில் சொல்லுங்க modi அவர்களே. கடந்த எட்டு ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி பேர் அரசு வேலைக்காக விண்ணப்பித்திருந்த நிலையில் ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் பேருக்கு மட்டுமே அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு உங்கள் பதில் என்ன? பதில் சொல்லுங்க modi அவர்களே. சமையல் கேஸ் சிலிண்டர் விலையை ஆயிரம் ரூபாய் உயர்த்திவிட்டு இன்றைக்கு தேர்தல் வந்தவுடனே நூறு ரூபாய் குறைத்தது சந்தர்ப்பவாத அரசியல் இல்லையா modi அவர்களே? இதற்கு உங்கள் பதில் என்ன? பதில் சொல்லுங்க modi அவர்களே. கச்சத்தீவை மீட்க கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றிய பாஜக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? பதில் சொல்லுங்க modi அவர்களே. madurai யில் aims மருத்துவமனை அமைக்கப்படும் என அறிவித்து பத்து ஆண்டுகள் ஆகின்றது. ஒற்றை செங்கலோடு நிற்கும் aims மருத்துவமனையின் நிலை என்ன? இதற்கு பதில் இருக்கின்றதா? பதில் சொல்லுங்க modi அவர்களே. சினிமா நடிகர் நடிகைகளை பார்க்க நேரம் இருக்கும் இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்களுக்கு manipur க்கு செல்ல நேரம் இல்லையா? இதற்கு உங்கள் பதில் என்ன? பதில் சொல்லுங்க modi அவர்களே. manipur வன்முறை, பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை என பாஜக ஆட்சியில் பெண்களின் பாதுகாப்பு அவல நிலையில் இருக்கும் போது பெண் சக்தியை பற்றி இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi பேசலாமா? இதற்கு பதில் என்ன? பதில் சொல்லுங்க modi அவர்களே. இப்படி கடந்த பத்து ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் மக்களுக்கு விரோதமான, மக்களுக்கு எதிரான திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்தது மட்டுமே பாஜக ஆட்சியில் செய்த சாதனையாக இருக்கின்ற போது, இப்போது தேர்தல் வந்தவுடன் நல்லவர்களைப் போல வேடமணிந்து நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய நாடகத்தை இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி எந்த மாதிரியான பொய்களை இந்த நாட்டு மக்களிடையே பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்காக நாடகம் நடத்தினாலும் இந்த நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் இந்த நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். எனவே இந்திய நாட்டை பாதுகாத்து பாசிசத்தை இந்தியாவை விட்டு அகற்றக்கூடிய ஒரு தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் களம். இதற்கு இந்த நாட்டு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இப்படி கடந்த பத்து ஆண்டுகளில் மக்களுக்கு விரோதமான திட்டங்களை கொண்டு வந்த இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi அவர்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்வாரா? அல்லது இந்த tamilnadu மக்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் tamilnadu மக்களுக்கு செய்த சிறப்பு திட்டங்களை பட்டியலிடுவாரா? இதற்கு பதில் சொல்ல பிரதமர் modi அவர்களிடத்திலே பதில் இருக்கின்றதா? பதில் சொல்லுங்க modi அவர்களே.